மஞ்சக்காமாலை.
வணக்கம். Operation Sindoor குறித்து நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் விவாதம் நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சிகளின் சார்பில் கோரிக்கை விடுத்து வந்தனர். தொடர்ந்து அமளியிலும் போராட்டத்திலும் ஈடுபட்டு வந்த நிலையில் இன்றைய தினம் பார்த்தோமேனால் Operation Sindoor குறித்த விவாதமானது தற்பொழுது நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் சார்பில் செய்யப்பட்டு வருகிறது. இதற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh பதிலளித்திருக்கிறார். Operation Sindoor தாக்குதலில் 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். துல்லியமான தாக்குதலால் 9 தீவிரவாதிகள் முகாம்கள் அழிக்கப்பட்டன என Rajnath Singh பதிலளித்திருக்கிறார். pakistan இல் பயங்கரவாதிகளின் இடத்தை மட்டுமே இந்திய ராணுவம் துல்லியமாக தாக்கியது. நம் தாய் சகோதரிகளின் குங்குமத்திற்கு நாம் படைகள் பழி வாங்கின என்றும் பதிலளித்திருக்கிறார். pakistan ஆல் இந்தியாவில் ஒரு இடத்தை கூட தாக்க முடியவில்லை எனவும் Rajnath Singh பேசியிருக்கிறார். இந்திய படைகள் எல்லையை மட்டுமல்ல நாட்டின் மானத்தையும் காப்பாற்றி இருக்கிறது. நம் படைகளின் பலத்தை உலகம் உணர்ந்தது. இந்திய ராணுவத்திற்கு நிகர் எதுவும் இல்லை. ஏவுகணைகளை பயன்படுத்தி 22 நிமிடங்கள் pakistan நிலைகள் தகர்க்கப்பட்டன. நமது இலக்கு மிக பெரியது. தேவையற்ற சந்தேகங்கள் வேண்டாம். தாக்குதலை எந்த அழுத்தத்தாலும் நிறுத்தவில்லை. நம் ராணுவ தளவாடங்களுக்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை என்றும் india அமைதியை விரும்புகிறது, அடாவடியை அல்ல எனவும் தற்பொழுது Rajnath Singh பதிலளித்திருக்கிறார். இந்த நிலையில் தற்பொழுது இந்த பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகள் 3 பேர் கொல்லப்பட்டதாகவும் செய்தியானது வெளிவந்திருக்கிறது. தற்பொழுது தொடர்ந்து Operation Sindoor குறித்த அந்த விவாதமானது நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து வருகிறது.